அழைத்தாயா மகளே? நான் தான் திருக்கருகாவூரில் அருள்பாலிக்கும் அன்னை கர்ப்பரக்ஷாம்பிகை. கருவை வளர்த்து கலையாமல் காத்து சுகப்பேறு அடைய செய்பவள் நான். இன்று உனக்கு குழந்தை வரம் அருள வந்துள்ளேன். மகளே, நீ என்னிடம் தினமும் கண்ணீர் விட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறாய், எனக்கு குழந்தை வரம் தாருங்கள் என்று. நீ கேட்டுக்கொண்டபடியே உனக்கு இன்னும் சில நாட்களில் உன் கருவில் நானே குழந்தையாக வரப்போகிறேன். உன் மடியில் தவழ்ந்து விளையாடப் போகிறேன். என்னை அம்மா என்று நீ அழைத்தது போல் நான் உன்னை அம்மா என்று அழைக்கத்தான் போகிறேன். கவலைப்படாதே என் மகளே, உன்னுடைய வேண்டுதல் எனக்கு கேட்டுவிட்டது. அதனால்தான் இனியும் உன்னை கலங்கவிடக்கூடாது என்று உனக்கு ஆறுதல் சொல்ல வந்துள்ளேன். பனிக்குட கருவெடுத்து தனிக்குடத்தில் வைத்து பக்தியின் சிறப்பேற்று அதில் கரு காத்தவள் நான். என் தங்கமே, உன்னை நான் தவிக்க விடமாட்டேன். குழந்தை இல்லாமல் நீ நாள்தோறும் படும் துயர் எனக்கு தெரியும். அடுத்தவரிடம் படும் அவமானங்களும் தெரியும். நான் இனியும் உன்னை தவிக்க விடமாட்டேன். நீ கவலை மறந்து சந்தோஷமாக வாழும் நாள் தொலைவில் இல்லை. இன்னும் சில நாட்களிலேயே உன் கருவில் தோன்றி கையில் தவழத்தான் போகிறேன். அம்மா, என் கண்ணீருக்கு மனம் இறங்கி வாருங்கள், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் தாருங்கள் என்று நீ நாள்தோறும் என்னிடம் கண்ணீர் விட்டு உன் மனவேதனைகளை கூறினாய் அல்லவா? உலகிற்கே அன்னையானவள் நான். என் பிள்ளையை தவிக்க விடுவேனா? சொல். விரைவில் உன் மனம் மகிழும்படி நான் செய்வேன். கலங்காதே கண்மணியே, நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. சீக்கிரத்தில் உனக்கு கருவை உருவாக்கி கலையாமல் காத்து சுகப்பேறு அருள்வேன் தங்கமே. இது சத்தியம். இத்தனை நாள் நீ பட்ட அவமானங்கள், மனக்கவலைகள் எல்லாம் முடிவுக்கு வரும் நாள் வந்துவிட்டது. உன் வீட்டில் கூடிய விரைவில் குழந்தையின் அழுகை சத்தம் கேட்கத்தான் போகிறது. நீ கவலைப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. தினமும் விளக்கேற்றி என் நாமத்தை 108 முறை சொல்லி வா. நல்லதே நடக்கும். நான் உன் வீடு தேடி வந்துவிட்டேன். இனி உனக்கு எதற்கு மனக்கவலை? அனைத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையை இனியும் நான் வருத்தப்பட வைப்பேனா? நீ நிம்மதியாக இரு செல்லமே. உன் மனபாரத்தை என்னிடத்தில் கொட்டிவிட்டாய். இனி உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. அடுத்தவரின் பழிவார்த்தைக்கு செவி சாய்க்காமல் என்னை நினைத்து பூஜை செய். உன் வேண்டுதல் வீண் போகாது. உன் மனதில் இருக்கும் அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்கிறேன். உன் குலத்தை விருத்தியடைய செய்வேன். நீ குழந்தையை 10 மாதங்கள் சுமந்து பாதுகாப்பாக பெற்றெடுக்க அருள் புரிவேன். என்னை நம்பு, நான் உன்னை கைவிட மாட்டேன்.
உன் அழுகை சத்தம் என் காதில் விழுந்து கொண்டே இருக்கிறது. உன் கண்ணீர் துளிகள் என் பாதங்களை நனைக்கிறது. அதனால்தான் இப்போது ஓடி வந்தேன் மகளே. நீ என்றும் குழந்தை செல்வங்களோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் மகளே. இது உன் அன்னையின் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும்.